தவக்காலத்தின் முதுகெலும்பு எது தெரியுமா? அதுதான் கடவுளின் இரக்கம். அந்த இரக்கத்தை பல வழிகளிலே நாம் பெற்றுக்கொள்வதுதான் இந்த தவக்காலம். பல வழிகள் இருந்தாலும் முதன்மையான வழி என்று ஒன்று இருக்கிறது. அதுதான் ஒரு நல்ல பாவ அறிக்கை, நல்ல பாவ சங்கீர்த்தனம். ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்யணும் அப்படின்னா அதற்கும் ஒரு கிரியா ஊக்கி தேவைப்படுகிறது, ஒரு உந்து சக்தி தேவைப்படுகிறது. அந்த உந்து சக்தி தான் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று தாவீதின் திருப்பாடல். தாவீது மன்னன், தாவீது அரசன் பல பாவங்கள், குறிப்பாக விபச்சாரம், கொலை ஆகிய பாவங்களை செய்த பிற்பாடு கடவுளிடம் மனம் வருந்தி பாடிய பாடல் இந்த திருப்பாடல். இந்த திருப்பாடலை அடிக்கடி வாசித்தால் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்ய முடியும், இறை அருளை பெற முடியும். இத்தவக்காலத்திலே திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றை அடிக்கடி வாசியுங்கள். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து இறை அருளை பெறுங்கள்.